இல்ல, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
எடப்பாடி ஆட்சியிலேயோ, ஜெயலலிதா ஆட்சியிலேயோ, அதற்கு முன்பு இருந்த ஆட்சிகள்லையோ தமிழ்நாட்டில் கொலையே நடக்கலையா? ரோட்டில் போட்டு தள்ளலையா? ட்ரெயினில் போட்டு தள்ளலையா? பஸ்ஸில் போட்டு தள்ளலையா? எவ்வளவோ நடந்திருக்கு. இதில் என்ன அடிப்படையில் கொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். தனிநபர் விரோதங்கள் இருக்கும். ஒரு பிரச்சனைகளில் நீங்கள் சில கொலைகள் சேலத்தில் கூட அண்மையில் சேலம் அருகில் நடக்கிறத பார்த்தா ஏற்கனவே ஒரு கொலை வழக்கில் தொடர்புடையவர், அவர் சிறைக்கு போயிட்டு திரும்பி வராரு, ஜாமீனோ இதுலையோ. அப்போ திரும்ப அவர் நீதிமன்றம் போகிறதுக்கோ அல்லது காவல் நிலையம் போகிறதுக்கோ இந்த மாதிரி சூழலில் எதிர்த்தரப்பு இது பண்ணுது. இந்த மாதிரி கொலைகள்ங்கிறது பொதுவாக எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடியதான். இன்னும் இப்போ திமுக ஆட்சியில் தான் புதுசாக வந்திருக்குதா? இதில் ஒப்பீட்டளவில் பார்க்கும்பொழுது தேசிய குற்ற ஆவண அறிக்கைப்படி அதுபடி பார்க்கும்பொழுது ஒப்பீட்டளவில் பார்க்கும்பொழுது அதிமுக ஆட்சியை விட இது கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் ஊடகத்தில் ஒரு நாள் வர ஒரு செய்தியை வச்சுக்கிட்டு அதுதான் அப்படின்னு பேசிகிட்டே போகிறது இருக்குல்ல, அந்த மாதிரி வரக்கூடிய உங்களுக்கு வந்து சுவாதி கொலைன்னு ஒன்று நடந்துச்சுல்ல தமிழ்நாட்டில். அப்போ யார்? ஜெயலலிதா அம்மையார் தானே இங்கே ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ என்ன சட்டம் ஒழுங்கு கெட்டுச்சு நான் பேசுனீங்க, அது எப்படி நடந்துச்சு? அது மட்டும் இல்லை, அந்த சுவாதி கொலையில் கைது செய்யப்பட்ட ராம்குமார் சிறையில் மர்ம மரணம் அடைகிறார்.
ராம்குமார்.
வாயில் ஒயரை கடிச்சிட்டாரு, கரண்ட் ஒயரை கடிச்சிட்டாரு, அவரே போய் கடிச்சிட்டாரு அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு. அது குறித்த ஆய்வறிக்கைகள் அதெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் அந்த மாதிரிலாம் இப்போ நடக்கலை. இப்போ நடக்கிறது எல்லாமே வந்து அவர்களுக்குள் பழிக்கு பழி வாங்குகிறது. அதை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. எண்ணிக்கையை குறைக்கிறாங்க. இப்போ கூட இன்னும் பாருங்க, இந்த ஊரில் என்ன பண்ணிகிட்டு இருக்கானுங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசலேருந்தும் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேச மகாராஷ்டிராலேருந்தும் ஆள்களை இறக்கி செயின் ஸ்நாச்சிங் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அங்கேருந்து இங்கே வந்து பெண்களிடம் செயினை பறிக்கிறது. அப்போ பெண்கள்கிட்ட நீங்கள் சொல்கிற மாதிரி ஆஹா ஐயோ இந்த ஊரில் வந்து நகையை பறிக்கிறான். ஏன்னா இன்றைக்கி இந்த ஒன்றிய ஆட்சியில் வந்து அவர் வந்து இது என்ன பவுன் விலை என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ரவுடிகளுக்கெல்லாம் பயம் போயிருச்சு.
அப்போ இந்த ஒரு 5 பவுன் செயினோ அல்லது 10 பவுனோ அல்ல 3 பவுனோ 2 பவுனோ இருந்தால் கூட அது லட்சத்துக்கு மேலே போக போகுது. அப்போ வந்து அதை பறிக்கிறாங்கங்கிறப்ப ஒரு செயினை போட்டுட்டு போக முடியாதுங்கிற ஒரு அச்சத்தை உருவாக்கணும் இங்கே பெண்கள்கிட்டன்னு. கடைசியாக வந்தவன் யார்? உங்கள் ஊர்லேருந்து தான் வந்திருக்கான்.
இல்ல, அது யார் கண்காணிக்கணும்?
யார் கண்காணிக்கணும்? யார் கண்காணிக்கணும்? கண்காணிச்சனால தானே இப்போ அவனை பிடிச்சிருக்க. இப்போ ஃப்ளைட்டில் ஏறுறதுக்கு முன்னாடி பிடிச்சாச்சே ஒருத்தன் ஃப்ளைட்டில். அப்போ இங்கே வந்து இதை பண்ணுறாங்கிறதுல இதில் சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா இந்த ஊரில் இது ஒரு அமைதியாக இருக்க ஒரு மாநிலம் எப்பொழுதுமே. இங்கே வந்து இவங்களால் திருப்பரங்குன்றம் வரைக்கும் இது பண்ணி பார்த்தாங்க, கலவரம் பண்ணலாம், மத கலவரம் பண்ணலான்ட்டு. கோர்ட்டே செருப்பால் அடித்து அனுப்பிடுச்சு.